அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது ஈமான் எனும் இறை நம்பிக்கை தொடர் காணொலியில் பாகம் 60, வஸீலா ஒரு விளக்கம், முதல் பார்ட்டு. இது பாடம் 17. வஸீலா என்றால் என்ன என்பதை முதல்ல நம்ம தெரிஞ்சு கொள்வோம். எதன் மூலம் மற்றொன்றின் பக்கம் நெருக்கமாக்கி கொள்ளப்படுமோ அதற்கு அரபியில் வஸீலா என்று சொல்லப்படுவதுண்டு. அதாவது தமிழில் துணைசாதனம் என்று கூறலாம். கடலில் பயணம் செய்வதற்கு நமக்கு தேவையானது ஒரு கப்பல், ஒரு படகு, இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? அது வஸீலாவாக, அதாவது துணைசாதனமாக உள்ளது என்று கூறுவார்கள். அல்லாஹ் திருமறை குர்ஆனில் அனைத்து மூமின்களும் வஸீலா தேட வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்துள்ளான். இதை பற்றி நீங்கள் 5வது அத்தியாயம் 35வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், அவனை நோக்கி ஒரு வஸீலாவை தேடிக்கொள்ளுங்கள், அவன் பாதையில் அறப்போர் செய்யுங்கள், வெற்றி பெறுவீர்கள் என்று. அடுத்து நாம் எதன் மூலம் வஸீலா தேட வேண்டும் என்பதையும் நம்ம தெரிந்து கொள்ளணும். நாம் நல்லறங்களின் மூலமாக மட்டும்தான் அல்லாஹ்விடம் வஸீலா தேட வேண்டும். அதில் தெளிவாக இருக்கணும். இதற்கு ஏராளமான சான்றுகள் உள்ளன. உங்களின் மக்கள் செல்வமும் பொருள் செல்வமும் நம்மிடத்தில் நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவை அல்ல, நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்தவர்களை தவிர. அவர்களுக்கு அவர்கள் செய்தவற்றின் பன்மடங்கு கூலி இருக்கிறது. அவர்கள் உயர்ந்த மாளிகைகளில் இருக்கிறார், கவலையற்று இருப்பார்கள் என்று 34வது அத்தியாயம் 37வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அது மட்டுமல்ல, மேலும் பொறுமை மற்றும் தொழுகையின் மூலமாக உதவி தேடுங்கள் என்றும் 2வது அத்தியாயத்தில் 45வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான். மேலும் அல்லாஹ் கூறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஹதீஸ் குதுசி, அதாவது எனக்கு விருப்பமான செயல்களில் நான் கடமையாக்கிய ஒன்றை விட வேறு எதன் மூலமும் என் அடியான் என்னுடன் நெருக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளவில்லை. என் அடியான் கூடுதலான நஃபிலான வணக்கங்களால் என் பக்கம் நெருங்கி வந்து கொண்டே இருப்பான். இறுதியில் அவனை நான் நேசிப்பேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது நேசத்துக்குரிய மனைவியாகிய ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஒரு துவாவை கற்றுக் கொடுக்கிறார்கள். அதில் அல்லாஹ்வே, நான் உன்னிடத்தில் சொர்க்கத்தையும் அதன் பக்கம் உன்னை நெருக்கமாக்கி வைக்கக்கூடிய நல்லறங்களையும் நல்ல வார்த்தைகளையும் கேட்கிறேன் என கேட்குமாறு சொல்லிக் கொடுக்கிறார்கள். இது அகமது என்ற நூலில் 23870வது ஹதீஸாக நீங்கள் பார்க்கலாம். எனவே வஸீலா என்பது அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் அல்லாஹுவை நெருங்குவதற்கு அல்லாஹ்விற்கு விருப்பமான செயல்கள் எதுவென்று நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்களோ அவைகளில் எது உங்களுக்கு இயலுமோ அவைகளை செய்து அதன் மூலமாக அல்லாஹுவை நெருங்க வேண்டும் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும்.